முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கின உறவுக்காரர், அதாவது தாய் வழி பாட்டி என்று சொல்லி அறியப்படுகிற டெய்சி ஃபாரஸ்ட் அவர்கள் இன்றைக்கு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருக்கார். அதற்கு பின்னணியில மிகப்பெரிய பண மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த பண மோசடிக்கும் டெய்சி ஃபாரஸ்டுக்கும் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் யோஷித ராஜபக்சவுக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதாகவும், அது மட்டுமல்லாம இந்த கைது நடவடிக்கை இலங்கையில மிகப்பெரிய கைதுகளுக்கு எல்லாமே காரணமாக அமைய போகுது என்று சொல்லி மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே இன்றைக்கு வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம தமிழர் தாயக பிரதேசங்கள் என்று சொல்லக்கூடிய வடக்கு கிழக்கு பகுதிகளில் மீண்டும் இந்த கிறிஸ்பூதத்துக்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படுறதாக மிக மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. இது சார்ந்து நேற்றைக்கு இன்றைக்கு என்று சொல்லி மிக முக்கியமான சம்பவங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்கிறதாக இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கின உறவுக்காரர், அதே போல நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்சவுடைய தாய் வழி ரீதியான பாட்டி என்று சொல்லி அறியப்படுகிற டெய்சி ஃபாரஸ்ட் அவர்கள் இன்றைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருக்கார். அதாவது ஒரு பண மோசடி குற்றச்சாட்டின் கீழே இவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அழைக்கப்பட்ட நேரம் விசாரணை முடிவடைந்த நிலையில அதே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இன்றைக்கு கடுவல நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோஷித ராஜபக்சவுடைய வங்கி கணக்கில் 2016ஆம் ஆண்டு 59 மில்லியன் ரூபாய்கள் வைப்பு செய்யப்பட்டது. இந்த பணம் எப்படி வந்தது, என்ன காரணத்துக்காக வந்தது, யார் வைப்பு செய்தது என்று சொல்லி பலதரப்பட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டது. இருந்தாலும் அதற்கான ஒழுங்கான பதில்கள் யோஷித ராஜபக்சவிட்டிருந்து கிடைக்கல. அப்ப இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் பிறகு ஆட்சி மாற்றங்கள் நடைபெறும் போது இந்த விசாரணைகள் எல்லாமே அப்படியே கைவிடப்பட்டது. ஆனா மீளவும் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பு இந்த ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இந்த வழக்கு விசாரணையை தொடுத்திருந்தது. இதுல இந்த யோஷித ராஜபக்சவுடைய வங்கி கணக்கு, அதாவது அந்த 59 மில்லியன் ரூபாய் வைப்பு செய்யப்பட்ட வங்கி கணக்கு இன்னும் ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அந்த பெண் தான் இந்த யோஷித ராஜபக்சவுடைய தாய்வழி பாட்டி என்று சொல்லி அழைக்கப்படுகிற இந்த டெய்சி ஆட்சி. அவருடைய பேர்ல தான் இந்த வங்கி கணக்குகள் எல்லாமே வைப்பு செய்யப்பட்டிருக்கிறதாக. இவர் வந்து இந்த பணத்துக்கு பின்னணியில பினாமியா செயற்பட்டிருக்கலாம் என்ற ரீதியில தான் இவர் மேல நீதிமன்றங்கள் வந்து விசாரிக்கிறதுக்கு அனுமதிக்கிறது. அப்படி விசாரிக்கும் போதுதான் இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைகள் சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாயவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாக இருந்தவர். அதே போல மஹிந்தவனுடைய மகன் யோஷித ராஜபக்சவும் இதே வழக்கு விசாரணைகள் சார்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டவர். ஆனால் இவர்கள் இருவருமே சொல்லியிருக்கக்கூடிய பதில் எனக்கு எதுவுமே தெரியாது. அதாவது கோட்டாபாய ராஜபக்ச அதே போல யோஷித ராஜபக்ச இவர்கள் இருவருமே எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லித்தான் இந்த விடயங்களை முன் வச்சிருக்கிறார்கள். ஆனா டெய்சி ஆட்சி இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தும் போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் எப்படியான தகவல்கள் அங்கு பரிமாறி இருக்கிறார், இது சார்ந்து வேறு யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான கேள்வி. ஏனென்று சொன்னா இவர் பினாமியா செயற்பட்டிருக்கிறார் என்றது இந்த கைது நடவடிக்கைகள் மூலம் உறுதியாகுது. என்னதான் இருந்தாலும் இவர் இந்த மோசடிக்கு மட்டும்தான் பினாமியாக செயற்பட்டாரா, இல்ல இவர்கள் செய்திருக்கக்கூடிய வேறு ஏதாவது வழக்கு விசாரணைகள் அல்லது வேறு ஏதாவது மோசடிகளுக்கு பின்னுக்கும் இந்த டெய்சி ஆட்சியினுடைய பங்களிப்பு இருக்குதா என்று சொல்லி மிக தீவிரமான விசாரணைகள் எல்லாமே நடத்தப்பட்டு கொண்டு வருது.
மிக குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கிறிஷ் மோசடி தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுலையும் மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே வெளியாகும் என்று நம்பப்படுது. ஏனென்று சொன்னால் இந்த டெய்சி ஆட்சி விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது அவர் வழங்கக்கூடிய வாக்குமூலங்கள், அவர் தெரிவிக்கக்கூடிய விடயங்கள் என்றது பலரை இதுல கொண்டு வந்து சிக்க வைக்கும் என்று சொல்லி நம்பப்படுது. மிக முக்கியமாக இந்த 59 மில்லியன் ரூபாய் குற்றச்சாட்டு, அதாவது டெய்சி ஆட்சி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 59 மில்லியன் ரூபாய் குற்றச்சாட்டில் ஜோசித ராஜபக்ச மேல ஏதாவது தரப்புகள் உறுதியான, அதாவது விசாரணையில் ஏதாவது முக்கிய விடயங்கள் உறுதியானா அவர் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி அரசு தரப்பு தெரிவிச்சிருக்குது. மிக முக்கியமாக இந்த கைதுகள் எல்லாமே ஒரு கிழமைகளுக்குள்ள இடம்பெறலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் வழமையாகவே நாமல் ராஜபக்ச அல்லது ராஜபக்சனுடைய தரப்பில் இருந்து வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வேணுமென்று செய்து தங்கள் மேல பழி போடுறதுக்கான இந்த நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கு என்று சொல்லித்தான் இவர்கள் பரப்புரை செய்தவர்கள். மிக முக்கியமாக போன முறை நாமல் ராஜபக்ச அவர்கள் சிஐடி விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்படும் போது அங்கிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, ஒருவேளை நாமல் ராஜபக்ச கைது செய்யப்பட்டால் அவர் அந்த கைது நடவடிக்கைகளை ஏற்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். ஏனென்று சொன்னா கைது செய்யப்பட்ட விவரம் மக்களிடத்துல போனா ஒரு அனுதாப அலையை உருவாக்கி கொள்ளலாம் என்ற அடிப்படையில் கைது நடவடிக்கைகளுக்கு தயாராகத்தான் நாமல் ராஜபக்ச சென்றவர் என்று சொல்லி கூட மிக முக்கியமான இணையதளம் சுட்டிக்காட்டி ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த டெய்சி ஆட்சி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் பல பேருக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்த போகுது. மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாம் சிக்குவார்கள் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு விடயம், இந்த வடக்கு கிழக்கு பகுதிகள் தமிழர் தாயக பிரதேசங்கள்ல இந்த கிறிஸ்பூதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வன்முறை கும்பலுடைய நடமாட்டம் மீண்டும் ஏற்படுத்தப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், இந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு 2013 2014ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த கிறிஸ்பூதத்தினுடைய செயற்பாடு அதிகரிச்சிருந்தது. அதாவது இந்த வாழ்வெட்டுகள், வீடுகளுக்குள்ள வந்து வன்முறைகளுக்குள்ள ஈடுபடுறது என்று சொல்லி இவர்களுடைய செயற்பாடு இருந்தது. மிக பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் தான் இந்த கிறிஸ்பூதத்தினுடைய செயற்பாடு அதிகரிச்சிருந்தது. ஏன் கிறிஸ்பூதம் என்று சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, அவர்கள் தங்களுடைய உடம்பு முழுக்க இந்த வாகனங்களுக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்த பூசி போட்டுத்தான் இப்படியான வன்முறைகளில் ஈடுபடுவார்கள். யாராவது பிடிச்சா அதுல இருந்து பிடிபடாம தப்பித்துக் கொள்றதுக்காக. இதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு கிறிஸ்பூதம் என்று சொல்லி பெயர் வைக்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு வன்முறை கும்பலாக உருவெடுத்திருந்தது. அந்த செயற்பாடு மீளவும் இப்ப வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்படுகிறதாக ஒரு எச்சரிக்கை வெளியாக இருக்குது. இது சார்ந்து கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு மேலாக வாழ்வெட்டுகளோ எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளும் நடக்காம இருந்த யாழ்ப்பாணத்தில் நேற்றைக்கு ஒரு வன்முறை நடைபெற்றிருக்குது. யாழ்ப்பாணம் கொக்குவில் இருக்கக்கூடிய ஒரு களஞ்சிய சாலைக்கு சென்றிருக்கக்கூடிய 2 பேர் வாளால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞனை வெட்டியிருக்கிறார்கள். அவர்களுடைய விரல் துண்டா போயிருக்குது. அந்த காணொலி காட்சிகள் கூட வெளியாக இருந்தது. அதே போலதான் கிளிநொச்சியிலையும் 4 பேர் கொண்டிருக்கக்கூடிய வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தி இருக்குது. வவுனியால தாக்குதல் நடத்தி இருக்குது. ஆக இவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள், இப்ப நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே இதற்கு பின்னணியில யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி சிந்திக்க வைக்குது. இது சார்ந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல கட்சி முக்கியமான எச்சரிக்கை, அதாவது கிறிஸ்புதத்துக்கான செயற்பாடுகள் அதற்கான அறிகுறிகள் எல்லாமே அதிகரிச்சிருக்குது என்று சொல்லி எச்சரிக்கை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே மிக மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஒருவேளை மீண்டும் அது தோற்றுவிக்கப்பட்டா அது சமூகத்தில் மட்டுமில்ல பல இடங்கள்ல குழப்ப நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா உண்மைக்குமே மக்கள் மத்தியில மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இது சார்ந்தும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசு அல்லது இலங்கையினுடைய காவல்துறை என்ன மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மிக முக்கியமாக இந்த டெய்சி ஆட்சியினுடைய கைது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? யாரெல்லாம் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.